Hello T V நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு மேச ராசி கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கார்த்திகை ரெண்டாம் பாதத்திற்கு குரு பகவான், கார்த்திகை ஒன்று அப்படின்றது மேச ராசியில் இருக்குது, கார்த்திகை ரெண்டு ரிஷபராசி. இந்த மேச ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு மாறும் குரு பகவான் ஓராண்டு காலம் சஞ்சரிக்க இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் காண இருக்கிறோம். முதல்ல வந்து நெருப்பு ராசிகளை பார்க்க போகிறோம். நெருப்பு ராசிகள் அப்படின்னும் போது மேசம், சிம்மம், தனுசு. முதல் நெருப்பு ராசியான மேச ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஓரு மணிக்கு குரு பகவான் மாற இருக்கிற கிரக நிலை அப்படின்னு பார்க்கும்போது கரணம் பலவம் குரோதி தமிழ் ஆண்டு, மேசத்தில் சூரியன் உச்சம் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, துலா லக்னம், கும்பத்தில் சனி, மீனத்தில் புதன், செவ்வாய், ராகு. இந்த அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து குரு பகவான் வந்து ரிஷபராசியில் ஒன்பது பாதங்கள் ஒன்பது பாதங்கள் அப்படின்னும் போது கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்றுலேருந்து நான்கு, மிருகசீரிசம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இந்த ஒன்பது பாதங்களில் தலா ஒரு பாதத்திற்கு ஒன்னே கால் மாதம் சஞ்சரிக்க போகிறார். ஒரு வருஷம் வந்து ரிஷபராசியில் இருந்தால் கூட தலா ஒரு பாதத்திற்கு ஒன்னே கால் மாதம் சஞ்சரிக்க போகிறார். இந்த சுமார் ஒரு வருட காலம் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் ஒன்னே கால் மாதம் சஞ்சரிக்கிற குரு முதல்ல இப்போ மேசராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது அதாவது குரு பகவான் வந்து ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் காலத்தில் அவரது பார்வைகள் குருவுக்கு எப்பவுமே ஐந்து ஏழு ஒம்பது பார்வைகள் இருக்கும். ஏழாம் பார்வை ரொட்டீன் பார்வை, ஐந்து ஒன்பது வந்து சிறப்பு பார்வை. அந்த பார்வைகள் பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு ஆறாம் ராசியான கன்னி ராசியிலையும், ஏழாம் ராசியா ஏழாம் பார்வையாக எட்டாம் ராசியில் வர விருச்சிக ராசியிலையும், ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் ராசியில் வர மகர ராசியும் தான் பதிகுது. அப்போது மேஷ ராசிக்கு நம்ம பார்க்கும்போது கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளில் வந்து அவரோட பார்வையை பதிக்கிறார். அந்த அடிப்படையில் தான் மேஷ ராசிக்கு குரு பகவான் என்னென்ன நன்மை செய்ய போகிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம்.
மேஷ ராசி அப்படின்னும் போது நமக்கு தெரியும், காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி மேஷ ராசி, நெருப்பு ராசி, சர ராசி. அதனால் இவங்களுக்கு இயற்கையிலேயே மன வலிமை அதிகமாக இருக்கும். இயற்கையை ரசிக்க ஆர் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம் அதிகமாக இருக்கும். கம்பீரமான தோற்றத்தை உடையவங்க இவங்க. எதிலும் முதன்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். கம்பீர தோற்றம் உடையவர்கள். பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பரந்த மனப்பான்மை உடையவர்கள். இந்த ராசியில தான் சூரியன் வந்து உச்ச நிலை அடையுது, செவ்வாய் ஆட்சி பலத்தை பெறுது. அதனால இவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நீதிமான்களாக இருப்பார்கள், கோபக்காரங்களாக இருப்பாங்க, அநீதியை கண்டு பொங்கி எழுவாங்க, யாரையும் சார்ந்திருப்பதை விரும்ப மாட்டாங்க. எந்த செயல்லையும் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பார்கள். கோபத்தை குறைத்து கொண்டால் வெற்றியாளர்களாக இவங்க வலம் வரலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானதாக இருக்கும். சிறந்த போட்டியாளர்களாக இருப்பார்கள். மேஷராசிக்கு சரியான துறைன்னு பார்த்தீங்கன்னா துலா ராசியை சொல்லலாம். சரியான துணை, அதாவது மனைவி எந்த ராசியிலேருந்து வர வரலான்னு கேட்குறாங்கல்ல, இப்போ இருக்கிறதுலே பெஸ்ட் ஃபிட்டு மேஷ ராசிக்கு அப்படின்னு பண்ணும்போது துலா ராசியை தான் வந்து நம்ம சொல்ல முடியும். சண்டையிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. மேஷத்திற்கு அதிகமாக ஒத்து போகக்கூடிய ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட்லி ராசிங்க அப்படின்னு சொல்லும்போது சிம்மமும் தனுசும் இவங்களுக்கு மிகவும் ஒத்து போவாங்க. சிம்ம ராசியில் இருக்க மகம், பூரம், உத்திரம், தனுசு ராசியில் இருக்க மூலம், பூராடம், உத்திராடம், இது எல்லாமே மேஷத்தில் இருக்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிகமாக ஒத்து போவாங்க. இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். குருவின் பாதி பாதங்கள் பதியும் இடமான அவர் தனுஷ் தனஸ்தானத்துல இருந்தா இருக்காரு. மேசராசிக்கு தனஸ்தானம் அப்படின்றது ரிஷபராசி. அந்த ரிஷபராசியிலேருந்து ருணரோக சத்ருஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் முதல இடங்களை தான் அவர் பார்க்குறார் குரு. குரு பார்வை பதியக்கூடிய இந்த இடங்கள் வந்து பலம் பெறும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்சூரன்ஸ் உள்ளிட்ட வர்த்தகம் முன்னேற்றத்தை தரும். இடமாற்றம், ஊர் மாற்றம் எல்லாம் ஏற்படும். பொருளாதார ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் திருமண ஏற்பாடுகள் செய்வீங்க. வீடு வாகனம் வாங்குவீங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சனி உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் எண்ணிய செயல்களை ஈடேற்றுவீங்க. இப்போ குறிப்பாக சொல்லணும் இந்த ஓராண்டில் அப்படின்னா சித்திரை பதினெட்டுலேருந்து வைகாசி வரைக்கும் கிருத்திகை ரெண்டுல வந்து குரு சஞ்சாரிக்கிற இந்த காலகட்டத்தில் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வைகாசி ரெண்டு முதல் வைகாசி பதினஞ்சு வரைக்கும் சுய கௌரவம் முன்னேற்றம் ஏற்படும். வைகாசி பதினாறுலேருந்து வைகாசி இருபத்தொம்போது வரைக்கும் அதிகாரம், பதவி போன்றவை கிடைக்கும். வைகாசி முப்பதுலேருந்து ஆனி பன்னெண்டு வரைக்கும் இவங்களுக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும். வெளிநாடு பயணங்கள் ஏற்படலாம். ஆனி பதிமூணு முதல் ஆனி பதினேழு வரைக்கும் வெளியூர் இடமாற்றம் ஏற்படும். ஆனி இருபத்தெட்டுலேருந்து ஆனி ஆடி பதிமூணு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கிறதுனால இந்த ஏற்படுற நஷ்டங்களை தவிர்க்கலாம். ஆடி பதினாலுலேருந்து ஆவணி ரெண்டு வரைக்கும் தாய் வழி உறவு, வீடு வாகனம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். வீடு வாகனம், புதிய வீடு வாகனம் வாங்குவீங்க. தாயார் வழியாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும், நன்மைகள் கிட்டும். புரட்டாசி ஆறு முதல் புரட்டாசி இருபத்தெட்டு வரையிலான காலகட்டத்தில் வீடு மாற்றம் செய்வீங்க. வீட்டை வந்து புனரமைப்பு பண்ணுவீங்க. புரட்டாசி இருபத்தொம்போது முதல் தை இருபத்தொம்போது வரையிலான காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறதுனால ஏமாற்றங்களை தவிர்க்கலாம். பங்குனி இருபத்தி ரெண்டுலேருந்து சித்திரை பதிமூணு வரை வியாபாரிகளுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றமாக இருக்கும். உங்களது உடம்பு இந்த காலகட்டத்தில் உடல் வெப்பத்தை அதிகமாக இருக்குது. சூட்டை தணிக்கிறதுக்கு தயிர், மோர் உள்ளிட்ட பானங்களை உட்கொள்ளுங்க. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். மேசராசிக்கு உகந்த தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகன். முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மேசராசிக்காரங்க பவளம் மோதிரம் போட்டுக்கலாம். பயன்படுத்த வேண்டிய உலோகம் செம்பு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இவர்களுக்கு ஐம்பது சதவீதம் ஏற்றம் பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவ அடிப்படையில் கூறப்படுகின்ற பலன்கள். உங்கள் துல்லியமான மேலும் துல்லியமான பலன்களுக்கு வந்து உங்கள் லக்னத்தையோ லக்னாதிபதியோட அமைப்பையும் சுயஜாதகத்தில் உங்கள் லக்னம் இருக்கும். அந்த லக்னாதிபதி இருக்கின்ற இடம், பாவத்தை பார்க்கின்ற இடம், பாவத்தில் இருக்கிற கோள்கள், இந்த அடிப்படையில் தசா புத்தியை நிர்ணயிக்கும். பிறந்த காலத்தில் தசா புத்தி இருப்பு இருக்கும். அதை அடிப்படையாக வைத்து இன்னைக்கு நடப்பு தசா புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணம் இதெல்லாம் வந்து இணைத்து கோச்சார பலன்களையும் இணைத்து சொல்லும்போது துல்லியமான பலன்களை நீங்கள் பெறலாம். உங்கள் வளமான எதிர்காலத்தை அமைத்து கொள்ளலாம்.
சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து இருபத்தோரு மணிக்கு மேசம் ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கார்த்திகை ரெண்டு ரிஷபராசிக்கு செல்லும் குரு பகவான் அந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை ரெண்டிலிருந்து நான்கு பாதங்கள், ரோகிணி நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு ஆகிய ஒம்பது பாதங்களிலும் சுமார் ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு பாதத்திற்கு ஒன்னே கால் மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அந்த அடிப்படையில் பன்னெண்டு ராசிகளில் இரண்டாவது நெருப்பு ராசியான சிம்ம ராசிக்கு தான் நம்ம குரு பயிற்சி பலன்களை பார்க்குறோம். அன்னைக்கு தேதியில் மே ஒன்றாம் தேதி சித்திரை பதினெட்டாம் நாள் கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா துலா லக்னம். துலா லக்னத்தில் தான் வந்து இந்த குரு பெயர்ச்சி என்ற நிகழ்வு துலா லக்னம் அமைய இருக்கும்போது நடக்குது. அந்த துலா லக்னத்துக்கு ஐந்தில் சனி, ஆறில் புதன் செவ்வாய் ராகு, ஏழில் சூரியன் சுக்கிரன், எட்டில் குரு, மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு மாறுறாரு, பன்னிரெண்டில் கேது. இந்த அமைப்பில் தான் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மகர ராசி அஷ்டம திதி புதன்கிழமை, இந்த அமைப்பில் தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகின்றது. இந்த ஓராண்டு காலத்தில் சிம்ம ராசிக்கு என்ன பலன் செய்ய போகுது? இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா குரு தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசிங்களையும் பார்வையிட இருக்குது. அந்த ராசிகள் வந்து வளம் பெறும். அந்த ராசிகளுக்கு உண்டான செயல்கள் நன்மை அடையும். ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகள் சுபிட்சம் அடையுது. இந்த அடிப்படையிலும் சிம்ம ராசிக்கு குரு பகவான் என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு தனஸ்தானமாகிய கன்னி ராசியை ஐந்தாம் பார்வையாகவும், ஏழாம் ரா பார்வையாக நாலாம் ராசியான விருச்சிகத்தையும், ஆறாம் ராசியான மகரத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்வையிட இருக்கின்றார். இந்த அடிப்படையிலும் குரு பயிற்சி பலன்களை காண இருக்கின்றோம். சிம்மராசி நேயர்கள் எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செய்வீங்க, அதில் வெற்றி பெறுவீங்க. சிம்ம ராசி அதிபதி சூரியன் கால புருஷ தத்துவப்படி இது ஐந்தாம் ராசி அப்படின்றதுனால இயற்கையிலேயே இவங்க வந்து விளையாட்டு, கேளிக்கை இதிலெல்லாம் நாட்டம் அதிகமாக உள்ளவங்க. இவங்க எவ்வளவுதான் அலைஞ்சாலும் அந்த அலைஞ்ச டயர்டு அப்படின்றது ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் இருக்கலாம். மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆகி பழைய உற்சாக நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு பெற்றவங்க தான் இந்த சிம்ம ராசி. இவங்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும், அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க, அதிக சக்தி வாய்ந்தவங்களாக இருப்பாங்க, சமூகத்தில் எல்லாராலையும் மதிக்கப்படுவாங்க, எப்போவுமே நம்பர் ஒன் தலைமை அப்படின்ற பொறுப்பில் இருக்கணும்னு நினைப்பாங்க. மனோதைரியம் இவங்களுக்கு அதிகமாக உண்டு. ஆனால் சின்ன மனக்கசப்பு கூட இவங்க தாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சினால் என்னென்ன நன்மைகள் தர பெறப்போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசிக்கு ரெண்டாம் ராசியான தனஸ்தானத்தை கன்னி ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்வையிடுகிறது ஒரு சிறப்பு. குடும்பத்தில் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பொருளாதார தடைகள் நீங்கும். பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். வராத கடன் எங்கன்னா கொடுத்து வச்சிருப்பீங்க, அது வராது, அந்த கடன் வந்து வந்து சேரும். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும். ஏழாம் பார்வையாக நாலாம் ராசியான விருச்சிகத்தை குரு பகவான் பார்வையிடுறாரு. இது வரைக்கும் நிலபலன்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். விவசாயிகளுக்கு இது ஒரு சிறப்பான அமைப்பாகும் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் புதிய விளைச்சல்களை செய்வீங்க, புதிய வீடு வாங்குவீங்க, பழைய வீட்டை இடித்து விட்டு புதிய வீடு கட்டுவீங்க, இல்லை புனரமைப்பீங்க. வியாபாரிகளுக்கு இது ஒரு நல்ல ஆண்டு குரு பெயர்ச்சி. புதிய வியாபாரத்தை ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா ஏற்கனவே உள்ள வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்தினால இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல அனுகூலங்களை தரும். பங்குதாரர்களுக்கு இடையே வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். புதிய வாகனங்களை வாங்குவீங்க. தாயார் உடல் நலன் சிறப்பாக இருக்கும். தாயார் வழியில் அனுகூலம் இருக்கும். சிம்மத்திற்கு ஆறாம் ராசியான மகரத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அதிபதி சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரனுடன் இணைவு பெற்று ஒன்பதாம் ராசியான மேஷத்தில் இருக்கார். இந்த அமைப்புகளானால மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறுவாங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று பயிலும் வாய்ப்பு பெறுவார்கள். வேலை கிடைக்காதவங்களுக்கு இந்த இந்த குரு பெயர்ச்சி ஆண்டு வேலை கிடைப்பாங்க. அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்கிறவங்க போட்டித் தேர்வு எல்லாம் எழுதுங்க, உங்களுக்கு அந்த அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு தரும். குழந்தை பேர் கிட்டும். சிம்ம ராசிக்கு ஏழாம் ராசியான கும்பத்தில் சனி ஆட்சி பலத்தோடு இருப்பது மனைவி வழியில் ஆதாயங்கள் வந்து சேரும். சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மனைவி எந்த திசையில் வரும், எந்த ராசி அமைப்பில் வரும் அப்படின்னு நிறைய நேயர்கள் கேட்குறாங்க. கும்ப ராசியில் உள்ள நட்சத்திரத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு மனைவி அமைவது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு ஒத்து போகும் ராசிகள் பார்த்தீங்கன்னா தனுசு, மேச ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்கள் மற்ற ராசிகளை விட சிறப்பான தன்மையில் அவங்களுக்கு ஒத்துப்போகின்ற ஒரு அமைப்பு இருக்கும். மூன்றாம் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் உள்ள சூரியனுடன் நினைவு பெற்று ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்திருப்பது சகோதர வழியில் இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள், மனக்கசப்புகள் நீங்கும்.
ஆதாயத்தை தரும். ஐந்தாம் அதிபதி குரு பத்தில் இருப்பது வேலை மாற்றம், இடமாற்றத்தை ஒரு சிலருக்கு தரலாம். தொழில் மாற்றத்தை ஒரு ஒரு சிலருக்கு தரும். திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, வளம் பெறுவீங்க. மொத்தத்தில் இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எழுபது சதவீதம் ஏற்றத்தை தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இவை அனைத்துமே காலபுருஷ தத்துவத்தில் கூறப்படுகின்ற பலன்தான். காலபுருஷ தத்துவத்தில் சிம்ம ராசி அப்படின்றது ஐந்தாம் ராசி. அந்த ஐந்தாம் ராசி உண்டான குணம் நெருப்பு, நிலையான ஒரு நெருப்பு. அப்போ நிலையான எண்ணத்தை தருகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் வந்து நம்ம வந்து பலன்கள் சொல்லியிருக்கோம். உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் நடப்பு திசா புத்தி, உங்களோட பிறப்பு காலத்தில் வந்து பிறப்பு தசா இருப்புன்னு போட்டிருப்பாங்க. அந்த பிறப்பு தசா இருப்பு அப்படின்றது விம்சோத்திரி அடிப்படையில் நூற்றி இருபது ஆண்டுகளாக பிரித்து இருக்கும். அந்த நூற்றி இருபத்தி ஆண்டுகளை வந்து கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் இந்த கோள்களை அடிப்படையாக வந்து ஆண்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கும். அந்த ஆண்டுகளை அடிப்படையாக வச்சு தான் நடப்பு தசா புத்தியை வந்து குறித்திருப்பாங்க. அந்த நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் பிராணம் எந்த பாவத்தோட தொடர்பு பெறுதோ, எந்த கோள்கள் சாரத்தை பெறுதோ, எந்த அமைப்போடு இருக்கோ, எந்த பாவத்தில் கோள்கள் இருக்கோ, இந்த தன்மையை பொறுத்து தான் மேலும் துல்லியமாக நாம் பலன்களை காண இயலும். சித்திரை பதினெட்டாம் நாள், அதாவது மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆம் தேதி அன்று மாலை ஐந்து இருபத்தி ஒன்று மணிக்கு மேசராசி கார்த்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கார்த்திகை ரெண்டு ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான். அதாவது கார்த்திகை ஒன்றுலேருந்து கார்த்திகை ரெண்டுக்கு பெயர்ச்சி ஆகுது குரு பகவான். கார்த்திகை ஒன்றுன்றது மேசராசியில் இருக்கும். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு கார்த்திகை ரெண்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ரிஷபராசியில் குரு பெயர்ச்சியானவர் ரிஷபராசியில் சஞ்ச சஞ்சரிக்கும் சுமார் ஓராண்டு காலம் அந்த இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளில் மூணாவது நெருப்பு ராசியான தனுசு ராசி இதான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் தனுசு ராசியை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம அவர்களுக்கு என்ன எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா மூலம் ஒன்றுலேருந்து நாலு கேது ஆதிபத்தியம் பெற்றோம். பூராடம் ஒன்றுலேருந்து நான்கு சுக்கிரனின் ஆதிபத்தியம் பெற்றோம். உத்திராடம் சு ஒன்று சூரியனின் ஆதிபத்தியம் பெற்றோம். இவர்கள் அனைவருக்கும் இணைந்த தனுசு ராசி அதிபதி குரு, குருவின் ஆதிபத்தியம் பெற்று அமைந்திருக்கு. அவர்களுக்கான பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்னைக்கு கிரக நிலை அப்படின்னு பார்க்கும்போது மேசம் ஒன்றாம் தேதி சித்திரை பதினெட்டாம் நாள் மாலை ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு உள்ள கிரக நிலை அப்படின்னு பார்க்கும்போது துலா லக்னம், லக்னத்துக்கு ஐந்தில் சனி, ஆறில் புதன் செவ்வாய் ராகு, ஏழில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது. இந்த அமைப்போடு தான் வந்து குரு பயிற்சி ஆகிறாரு. மேசத்துலேருந்து குரு பயிற்சி ஆகும் ஆரம்ப கட்ட கிரக நிலை. இதில் பார்த்தீங்கன்னா கரணம் பலவம், குரோதி தமிழ் ஆண்டு. தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடமான மேசத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு ரிஷபத்திற்கு குரு தனது பார்வையை செலுத்துறாரு. அந்த இடத்துல வந்து ரிஷபத்துக்கு அவர் செல்லும்போது தனது ஐந்தாம் பார்வையாக பத்தாம் ராசியான கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் ராசியையும், பன்னிரெண்டாம் ராசியான விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் ராசியான மகரத்தையும் பார்வையிடுறார். இப்போ அதனால் வந்து தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடமான தனஸ்தானம், பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் ஆகிய இடங்கள் சுபிட்சம் பெறுகின்றன. இந்த அடிப்படையிலும் குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். குரு பெயர்ச்சியாகும் மே ஒன்றாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஒன்று அடிப்படையில் இந்த ஐந்தில் சனி, ஆறில் புதன் செவ்வாய் ராகு, ஏழில் சூரியன் சூரியன் சுக்கிரன், எட்டில் குரு, பன்னிரெண்டில் கேது, இப்படிப்பட்ட கிரக அமைப்போடு இந்த குரு பெயர்ச்சி ஆகும் நிலையில் தனுசு ராசிக்கு எப்படி இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நடைபெறும் அப்படின்றத இணைத்து நம்ம பலன்களை காண இருக்கிறோம். இப்போது தனுசு ராசியில் ஒன்பது பாதங்கள், ஒன்பது பாதங்களையும் இணைத்து தான் வந்து ஓராண்டு சஞ்சரிக்கிற இருக்கிறார். அதாவது மூ மூலத்திலேருந்து ஒன்றுலேருந்து நாலு பாதங்கள், பூராடம் ஒன்றுலேருந்து நாலு, உத்திராடம் ஒன்றாம் பாதம். இந்த ஒம்பது பாதங்களுக்கும் சேர்த்து தான் அந்த ஓராண்டு சஞ்சார பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா சமநிலையில் கொண்டவர்கள், அதே நேரத்தில் முன்கோபம் உடையவர்கள், புத்திசாலிகள். இவர்கள் ஏமாற்றுறது வந்து அவ்வளோ எளிதில்லை, கஷ்டமான விஷயம். ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், நேர்மையாளர்கள், சுதந்திரமானவர்கள், தன்னம்பிக்கையுடையவர்கள். தாங்கள் வேலையை நேசிப்பவர்கள். சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா தனித்தன்மை விரும்புபவர்கள். யாரிடமும் அவ்வளோ ஈஸியாக வந்து ஒட்ட மாட்டாங்க. பயணம் செய்ய தயங்க மாட்டாங்க. பயணத்தால் இவர்களுக்கு அனுகூலம் இருக்கும். தனுசு ராசிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களை விட அவர்கள் ஏழு ஏவுபவர்களோட தன்மையை பொறுத்து தான் அவர்கள் ஏ ஏற்ற இருக்கும். அதாவது தனுசு ராசிக்காரர்களை ஒருத்தர் இயக்கிறாருன்னா அந்த இயக்கிறர் இயக்கிறவரோட தன்மை அடிப்படையிலான வேகமும் கூடித்தான் இந்த தனுசு ராசியோட பலன் இருக்கும். அப்படி தான். அதனால தான் வந்து தனுசு ராசி வந்து அவரோட செயல்பாடுகளை விட அவரை செயல்படுத்துபவர்களின் தன்மையை பொறுத்து தனுசு ராசியோட பலன்கள் இருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கேற்ற வரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிசம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய பாதங்கள் வரை வந்து தனுசு ராசிக்கு ஏற்ற வரன்களாக அமைக்கலாம். தனுசு ராசிக்கு ஏற்ற ராசிகள் அவங்களுக்கு ஒத்து அவங்களோட ஒத்துப்போகும் தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசத்துக்கும் சிம்ம ராசிகளுக்கும் அந்த தன்மை இருப்பாங்க. மற்ற ராசிகளை விட தனுசு ராசிகளோட மிகவும் வந்து இணையக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசமும் சிம்மமும் தான். தனுசு ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடமான மேச ராசியிலிருந்து ஆறாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு குரு பகவான் சித்திரை பதினெட்டாம் நாள் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குருவின் பார்வை தனஸ்தானமான மகர ராசி ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுறார். இதனால் மாணவர்களுக்கு உயர்கல்வி மூலமாக ஆதாயம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்காம இருந்தவங்க இப்போ பதவி உயர்வு கிட்டும். தந்தையார் மூலம் அனுகூலம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாடு பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதை கூடும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்களுக்கு வெற்றி கிட்டும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் சில சில பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் உடல் நலன்களில் நீங்கள் அக்கறை செலுத்தணும். ஏன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிகமான உழைப்பை கொடுக்கும் ஒரு குரு பயிற்சியாக இருக்குது. அதிக உழைப்பு அப்படின்னும்போது உடல் நலனையும் நம்ம வந்து அக்கறை செலுத்தணும். குரு தனது ஐந்தாம் பார்வையாக தனுசு ராசிக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறது உத்தியோகஸ்தர்களுக்கு நிச்சயமான இடமாற்றத்தை ஏற்படுத்தும். அது நல்ல மாற்றமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். குரு தனது ஏழாம் பார்வையாக பன்னிரெண்டாம் ராசியான விருச்சிக ராசியை பார்க்கறது தடங்கள் பட்ட திருமணங்கள் நடைபெறும். சுப செலவுகள் ஏற்படும். செலவுகளை முறையான வழிகளில் செலவு பண்ணுங்க. வீடு கட்டுதல் உள்ளிட்ட சுப செலவுகள் ஏற்படும். இப்போது தனுசு ராசிக்கு மூ மூன்றாம் ராசியான மூணுல சனி இருக்கிறதுனால ஆட்சி பெற்ற நிலையிலோடு இருக்குது. அந்த ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதுனால குறுகிய பிரயாணத்தினால ஆதாயம் ஏற்படும். தகவல் தொடர்பு சிறப்பாக இருக்கும். நான்காம் ராசியான மீனத்திற்கு, தனுசுக்கு நான்காம் ராசின்றது மீனம். ரெண்டு பேருக்குமே ஒரே ஆதிபத்தியம் தான், குருவோட ஆதிபத்தியம் தான். அந்த குரு ஆறில் இருக்கிறது வந்து தாயார் உடல் நலனில் கொஞ்சம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் தாயார் உடல் நலனில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஐந்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது பிள்ளைகளுக்கு அரசு வழி ஆதாயம் கிடைக்கும். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு உத்தியோகம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பயிற்சினால ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் யாருன்னா இருந்தாங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்கும். சுசீந்திரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாற்றத்தோடு திரும்பி வாங்க. மொத்தத்தில் தனுசு ராசிக்கு எண்பது சதவீதம் சாதகமான பலன்களை குரு பகவான் தனது பயிற்சியின் மூலம் தருவார்னு எதிர்பார்க்கலாம். இவை அனைத்தும் காலபுருஷ தத்துவ அடிப்படையில் கூறப்படுகின்ற பலன்கள். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி தனுசு ராசின்றது ஒன்பதாவது ராசியாக வருது. இந்த ஒன்பதாவது ராசி அப்படின்பது தர்மம் கர்மம் எல்லாமே வந்து நேர்மை இதெல்லாம் வந்து சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு. அது அடிப்படையில் நம்ம தனுசு ராசிக்கு பலன்களை வந்து சொல்கிறோம். இதோட உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் லக்னம், லக்னாதிபதி, அதோட இணைந்த பாவங்கள், பாவ தொடர்பு, நடப்பு தசா புத்தியை பொறுத்து பலன்களை மேலும் துல்லியமாக நம்ம அறிய முடியும். இணைந்திருங்கள் அலோ டிவியோடு. நன்றி, வணக்கம்.